தாயின் மணிக்கொடி பாரே, தாயின் மணிக்கொடி பாரே, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே. தாயின் மணிக்கொடி பாரே, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே. தாயின் மணிக்கொடி பாரே. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரமென்றே. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரமென்றே. ஆங்கிலெழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரே. பாங்கினெழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரே. தாயின் மணிக்கொடி பாரே, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே.
தாயின் மணிக்கொடி பாரீர். கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீரெங்கும் காணரும் வீரர் பெருந்திரள் கூட்டம். கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீரெங்கும் காணரும் வீரர் பெருந்திரு கூட்டம். நம்பற்குரிய அவ்வீரர் தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்பார். நம்பற்குரிய அவ்வீரர் தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்பார். தாயின் மணிக்கொடி பாரீர். அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே தாயின் மணிக்கொடி பாரீர்.
கடந்தபோது ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் எத்தனையோ தலைவர்கள் தன்னுடைய இன்னுயிர்களை நீர்த்து தூக்கு கயிற்றை முத்தமிட்டு இந்த இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி தந்தார்கள். அந்த வரிசையிலே நம்முடைய மகாத்மா காந்தி அவர்களும் நேதாஜி அவர்களும் நேருஜி அவர்களும் ஜவஹர்லால் நேருஜி அவர்களும் பாலகங்கா திலகர் அவர்களும் வஉசி மற்றும் கட்டபொம்மன் இப்படி எண்ணற்ற தலைவர்கள் இந்த சுதந்திரத்திற்காக தன்னுடைய இன்னுயிரை நீத்து இந்தியா சுதந்திரம் அடைந்தது. காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கிய போது முதல் முதலில் திருப்பூரில் ஒரு புரட்சி வெடித்தது. அந்த திருப்பூரில் புரட்சி வெடிக்கின்ற போது ஆங்கிலேயருடைய ஆதிக்கத்தை எதிர்த்து வெளியில் பேசவோ கொடி பிடிக்கவோ அல்லது எந்த விதமான மக்கள் கூடுவதையோ ஆங்கிலேய அரசு தடைப்படுத்தியிருந்தது. அந்த நேரத்தில் திருப்பூர் குமரன் அவர்கள் 8 நபர்களுடன் சென்று இந்தியாவுடைய மகாத்மா காந்தி அவர்கள் அறிவித்த அந்த ஒத்துழையாமை இயக்கத்துக்கு ஆதரவு திரட்டினார்கள். அந்த நேரத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த 8 பேரையும் 8 பேருக்கு 30 காவலர்களை கொண்டு அவர்களை அடக்கி ஒடுக்கியது. 8 பேரையும் கால் கைகளை எல்லாம் அடித்து நொறுக்கிய போது கடைசியில் மிஞ்சிய நபர் திருப்பூர் குமரன் மட்டும்தான். திருப்பூர் குமரனையும் அந்த 30 காவலர்களும் அடித்து நொறுக்கிய போது தன்னுடைய இறுதி மூச்சு வரை அந்த கொடியினை அவர்கள் கையை விட்டு நகலாத அளவிற்கு தன் உயிர் போகும் நிலையிலும் கூட கடைசி வரைக்கும் அவர்கள் அந்த கொடியை விடாமல் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று உயிர் விட்டார்கள். அவர்கள் உயிர் விட்ட பிறகு அவருடைய பிரேதத்தை வாங்குவதற்கு கூட 4 நாட்களாக யாரும் முன் வரவில்லை. காரணம், அவருடைய பிரேதத்தை வாங்க போனால் பிரிட்டிஷ் அரசாங்கம் நம்மையும் கொடுமைப்படுத்தி விடும் என்று சொன்னபோது இன்றைக்கு நம்முடைய நகராட்சியினுடைய துப்புரவு பணியாளர்களை போன்று அன்றைக்கு இருந்தவர்கள் தான் அவருடைய உடலை அடக்கம் செய்தார்கள். இது போன்று பகவத் சிங் அவர்களை பிரிட்டிஷ் அரசாங்கம் சிறையிலே அடைத்து அவருடன் சேர்ந்து 3 நபர்களுக்கு தூக்கு தண்டனை விதித்த போது, நாளை காலை தூக்கு தண்டனை என்று சொன்ன போது பகவத் சிங் கவலைப்படவில்லை. காலையிலே தானே என்று மன மகிழ்ச்சியுடன் இருந்து புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தார். புத்தகம் படித்துக் கொண்டிருக்கும் போதே இரவோடு இரவாக உங்களுக்கு தூக்கு தண்டனையை இரவோடு இரவாக நிறைவேற்ற சொல்லி பிரிட்டிஷ் அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது என்று சொன்ன போது அவர் எந்த 3 நிமிடம் தான் இருக்கிறது, எந்த கவலையும் படாமல் தூக்கு கயிற்றுக்கு 3 நபர்களை கொண்டு போது தன்னுடைய முகத்தை மறைத்த போது உங்களுடைய ஆசை என்ன என்ற போது, இந்த நான் படித்துக் கொண்டிருந்த புத்தகத்திலே இன்னும் சில பகுதிகளை படிக்க வேண்டியிருக்கின்றது, அதற்கு இந்த அரசாங்கம் இடம் கொடுக்குமா என்று சொன்னார், கேட்டார். அப்போதும் அந்த அரசாங்கம் இடம் கொடுக்கவில்லை. அவரும் தூக்கு கயிற்றை அவரோடு சேர்ந்த 2 பேரும் தூக்கு கயிற்றை முத்தமிட்டு வந்தே மாதரம் என்று முழக்கமிட்டு தன் இன்னுயிரை நீத்தார்கள். அதே போன்று வேலு நாச்சியார், வீரமங்கை என்று சொல்லக்கூடிய வேலு நாச்சியார் அவர்கள் சிவகங்கையை தலைநகரமாக கொண்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆண்ட போது, பிரிட்டிஷ் அரசாங்கம் சிவகங்கை எல்லாம் நசுங்கிக் கொண்டிருந்த போது அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக அந்த போராட்டத்தை இந்தியாவுடைய பிரதிநிதிகள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சிவகங்கை வேலுநாச்சியாரும் அவருடைய உயிர் தோழி பட்டியலினத்தைச் சேர்ந்த குயிலி என்பவரும் இரவோடு இரவாக திட்டம் போட்டார்கள். எப்படி என்றால், பிரிட்டிஷ் அரசாங்கம் நம்மை அழிப்பதற்கு ஆயுதங்களை சேமித்து வைத்திருந்த இடத்தினை தன்னுடைய உடம்பிலே எண்ணெய்களை மண்ணெண்ணெயை ஊற்றி பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய நம்மை அழிக்க வைத்திருந்த ஆயுதங்களுக்குள் விழுந்து தன் உயிரை நீத்து அன்றைக்கு நம்முடைய இதை காப்பாற்றியவர்கள் அன்றைக்கு வேலு நாச்சியார் அவர்கள். இது போன்று எத்தனையோ தலைவர்கள், வ.உ.சி. சிதம்பரனார் அவர்கள் பட்ட தியாகங்கள், அவரை கைது செய்து அவரை எந்த அளவிற்கு கொடுமைப்படுத்தினார்கள் என்பதையெல்லாம் வரலாற்றை படித்தவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்பேற்பட்ட சுதந்திரம் நாட்டில் நாம் இன்றைக்கு வாழ்கிறோமா என்கின்ற ஒரு சந்தேகம் நம்மை உறுத்தி கொண்டிருக்கின்றது. வட மாநிலங்களெல்லாம் கலவரங்கள், தென் மாவட்டங்கள், தென் மாநிலங்கள் எல்லாம் ஜாதி கலவரங்கள் தலைவிரித்து ஆடிய போது மகாத்மா காந்தி அவர்கள் இந்த நாட்டிலே ஒவ்வொரு நாட்டையும் எடுத்துக்கொண்டு வந்தால் தென் அமெரிக்காவிலே நம்முடைய நெல்சன் மண்டேலா 27 ஆண்டு காலம் சிறையிலே இருந்தார். ஆனால் சுதந்திரம் அடைந்த பிறகு அந்த நாட்டிற்கு அவர்தான் பிரதமர், அதிபர். சோவியத் ரஷ்யாவிலே வாசிஸ் என்கிறவர் தான் அந்த போராட்டத்தை தலைவர், அன்றைக்கு அங்கு பிரதமர். இப்படி ஒவ்வொரு கியூபாவை எடுத்துக்கொண்டு வந்தால் பிடல் காஸ்ட்ரோ என்பவர் தான் போராடினார் சுதந்திரத்திற்காக. ஆனால் அவர்தான் பிரதமர். இந்த நாட்டிற்காக போராடிய தன் வாழ்நாளெல்லாம் இந்த போராட்டத்திலே ஈடுபடுத்திக் கொண்ட காந்தியடிகள் அவர்கள் இந்தியா சுதந்திரம் அடையும் போது நம் நாட்டிலே இல்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இந்த நாட்டிற்கு அவர் பிரதமராக வரவில்லை. அவர் மத கலவரத்தால் பாதிக்கப்பட்ட கல்கத்தாவிலே ஒரு இஸ்லாமியருடைய வீட்டில் அன்று ஒரு பாழடைந்த வீட்டில் தங்கினார். அவர் இங்கு அவரிடத்திலே கேட்டபோது சொன்னார், இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது, அதில் எனக்கு மகிழ்ச்சி தான். இனி இந்தியா எப்படி இருக்கு, எல்லா நிருபர்களும் கேட்டார்கள், இனி எப்படி இந்தியா இருக்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன் என்றால் ஜாதியற்ற மதமற்ற சமூக நல்லிணக்கத்துடன் இந்தியாவில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் வாழ வேண்டும் என்று காந்தியடிகள் அன்றைக்கு நேஷனல் டுடே என்கின்ற ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்தார்கள். அப்பேற்பட்ட காந்தி அவர்களையும் அதே போன்று இந்த சுதந்திரத்துக்காக போராடியவர்களையும் நினைத்து பார்ப்பதற்குத்தான் இன்றைக்கு நாம் இந்த சுதந்திர விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒரே ஒரு காரணம், இந்தியாவிலே கேரளாவிலே நம்முடைய தந்தை பெரியார் இந்த தமிழ் இனத்திற்காகவும் தன் வாழ்நாளெல்லாம் நம்மை அர்ப்பணித்துக் கொண்ட தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் இந்த மண்ணிலே வெற்றிகளை பெறுவதற்கு என்னென்ன தியாகங்களை செய்தார்களோ அந்த தியாகங்களிலே பெரியார் அவர்கள் பெண்கள் மேலாடை போடக்கூடாது என்கின்ற ஒரு சட்டத்தை தன் போராட்டத்தின் மூலம் நிவர்த்தி பண்ணி பெண்கள் மேலாடை போட்டு நடக்க வேண்டும். அதுதான் இந்த பெண்களுக்கு மரியாதை, நம்முடைய கலாச்சாரத்திற்கு ஒரு நல்ல ஒரு பெயர் என்று அன்றைக்கு ஒவ்வொரு போராட்டத்தையும் பெரியார் அவர்கள் வைக்கம் போன்ற இடங்களிலே நடத்தினார்கள். இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு நாம் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏன் ஒரு வருஷம் என்னன்னா ஒரு வருத்தமான செய்திகள், ஒரு நகராட்சியில ஒரு சுதந்திர தின விழா கொண்டாடுறோம், எத்தனை ஸ்டாப் இருக்கும்? அப்ப சுதந்திரத்தின் மீது எவ்வளவு அக்கறைங்கிறத பாருங்க. எத்தனை கவுன்சிலர்கள் வந்திருக்கோம்? முதல்ல எல்லா ஸ்டாப்புகள் வரணும். முதல்ல அதிகாரிகள் இந்த இடத்துல நாங்க இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு போயிருப்போம். இந்த அதிகாரிகள் எல்லாரும் வரணும். அதுக்கு நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். எல்லா அதிகாரிகளும் சுதந்திரத்தை நாளைக்கு எல்லாரும் 100 பேர் 150 பேர் வேலை பார்க்கும். நம்ம ஒரு 50 பேர் 25 பேர் இருந்து சுதந்திர விழா கொண்டாடுவோம். சுதந்திரம் நம்முடைய உயிர். சுதந்திரம் என்பது இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களை நினைவு வருஷத்துக்கு ஒருக்கத்தான் நினைக்கும். அன்றைக்காவது இந்த தலைமுறைகளை பற்றி, நம்முடைய சுதந்திரத்துக்கு பாடுபட்டவர்களை நாம் பேசுவதை பற்றி அவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வருகின்ற தலைமுறைகளுக்கும் அவர்கள் சொல்ல வேண்டும். எனவே அடுத்து வருகின்ற இது போன்ற நிகழ்ச்சிகளில் அனைத்து ஊழியர்களும் இது போன்ற சுதந்திர தின விழா நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு கொள்ள வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொண்டாட நமது நகராட்சி அலுவலகத்துக்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்ம ஆணையாளர் அவர்களுக்கும், எஸ்ஐ அவர்களுக்கும், ஓவர்சீர் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய கவுன்சிலர்கள், அனைத்து கவுன்சிலர்களுக்கும், அனைத்து ஊழியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மாமா ரொம்ப அழகாக சொன்னாங்க. மாமா எல்லோரும் அதாவது இது எப்படின்னா அந்த காலத்தில் எவ்வளோ சங்கடப்பட்டு வாங்கியிருக்காங்க. நம்ம இன்றைக்கெல்லாம் சங்கடமாக பேசுகிறோம்னாலே அதுக்கு அந்த பேச்சுரிமை கொடுத்ததே அந்த சுதந்திரம் தான். அந்த சுதந்திரத்தை எல்லாரும் காப்பாற்ற வேண்டும். முதல்ல அதன் மூலம் கற்றுக்கொள்ளுங்கள். அதை கற்றுக்கொண்டு வருங்காலங்கள் நமக்கு சிறப்பாக இருக்கும் என்பதை எல்லோரும் மனதில் வைத்துக்கொண்டு அவரவர் வேலையை அவரவர் செய்தால் வருங்காலங்கள் சிறப்பாக இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். புளியங்குடி நகராட்சி சுதந்திர தின விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சுதந்திர
சிறப்புரையாற்றி அமர்ந்துள்ள இந்த நகரமன்றத்தினுடைய துணைத் தலைவர் அவர்களையும், இந்த சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டுள்ள அனைத்து நகரமன்ற உறுப்பினர்களையும், இந்த விழா ஏற்பாடுகளை கருத்தும் கண்ணுமாக செய்த என்னுடன் பணியாற்றும் சுகாதார ஆய்வாளர், கணக்கர், சுகாதார மேற்பார்வையாளர்கள், அலுவலகத்தில் உள்ள அனைத்து இளநிலை உதவியாளர்கள் மற்றும் ஏனைய பணியாளர்கள், பொதுப்பணி மேற்பார்வையாளர், உதவியாளர் உள்ளிட்ட அனைத்து பணியாளர்களையும் இந்த 78வது சுதந்திர தினத்தில் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னர் பேசி அமர்ந்துள்ள அனைவருமே சுதந்திரத்தை பற்றி விரிவாக எடுத்து கூறியுள்ளார்கள். ஆடுவோமே பல பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடிய பாடல் உண்டு. ஆடி பாடக்கூட சுதந்திரம் இல்லாமல், பேச்சுரிமை இல்லாமல், எதை நாம் விரும்பினாலும் இன்று செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு சுதந்திரம் அப்படின்னு சார் சொன்னார். அந்த அந்த டெஃபனிஷன் ஆஃப் சுதந்திரம்ன்றது வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, அவங்க எல்லாரை விட ஒரு படி மேலே வந்து முன்ன நின்று அந்த இடத்துல வந்து தன்னுடைய கடமையை ஆற்றியதுனால தான் இன்னைக்கு நம்ம அவங்கள நினைவு கூர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால நானும் வந்தேன், எனது இருக்கையில் உட்கார்ந்தேன், எனக்கு கொடுக்கப்பட்ட 2 கோப்புகளை எழுதிவிட்டேன், சென்று விட்டேன் அப்படின்னு இல்லாம, பிறந்த பிறப்பிற்கு ஒரு அர்த்தம் வேண்டும், நாம் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேண்டும். சுவடுகளை விட்டு செல்ல ஒவ்வொரு மனிதனும் ஏதேனும் ஒரு முயற்சி எடுக்க வேண்டாம். அவனால் முடிந்த ஒரு முயற்சியை எடுத்து ஏதேனும் ஒரு நன்மையை நாம் என்ன செய்தோம் இந்த நாட்டிற்கு என்று நாம் அனைவருமே வந்து சிந்திப்போமே. ஆனால் இந்த நாடை போல வளம் மிகுந்த நாடு வேற எந்த நாடுமே கிடையாது. இந்த தாய் திரு நாட்டில் இல்லாத எந்த வளமும் இல்லை. இன்னைக்கும் ஃபாரின்ல, அமெரிக்கால நீங்க பாத்தீங்கன்னா எல்லா மென்பொருள் பொறியாளரும் எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்தியால இருந்து தான் வந்திருப்பாங்க. அத்தனை வளமிக்க, அத்தனை திறம் படைத்த ஸ்கில்டு பீப்புள் யாருன்னு கேட்டால் நம்ம தான். ஆனா ஏனோ ஒரு காரணத்தினால் நம்முள் இருக்கின்ற மனமாச்சரியங்களாலும் நமக்குள்ளே இருக்கிற ஒரு சிறு சிறு என்ன சொல்றது, சின்ன சின்ன பிரச்சனை, ஒன்றும் பெருசா இருக்காது, ஒரு சிறிய விஷயமா இருக்கும். ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து லைட்டா ஒரு நாள் சிரிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம அது ஒரு வருஷம் மனசுலயே வச்சிருக்கோம், ஆழ போட்டு புதைச்சிருவோம் மனசுக்குள்ள. தயவு செய்து அப்படிலாம் இருக்காதீங்க. எல்லாத்தையும் மறக்கவும் மன்னிக்கவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். To err is human, always a human has a tendency, அவங்க எரர் பண்ணிடுவாங்க. ஆனால் டு ஃபர்கிவ் is டிவைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுதான் தெய்வமாக நாம் நிற்கணும் அப்படின்னா அதற்காக நம்ம பன்னிரு கரங்களோடலாம் நிற்க முடியாது. இன்னைக்கு நின்னாலும் யாரும் நீங்கள் தெய்வம்னு கூட ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால மன்னிக்கின்ற மனம் வேண்டும், மறக்கின்ற மனம் வேண்டும். அப்போதான் நமக்கு வந்து அடுத்தவர்கள் மீது இருக்கின்ற குறைகளை வந்து பெரிதுபடுத்தாமல் நமக்கு இறைவன் தந்த நிறைகளை மட்டும் நாம் ஆராய்ந்து அடுத்தவர்களுடைய நிறைகளை பாராட்டி, அடுத்தவர் அண்ணாதுரை கூறியதை போல தமிழக முதல்வர் அண்ணாதுரை அவர்கள் அழகா ஒன்று சொல்லியிருப்பாரு, உன்னுடைய கைகளை சூண்டி காட்டும் போது 3 விரல்கள் உன்னை திருப்பி உன்னை நோக்கி உள்ளன என்பதை மறந்து விடாதே. பிறர் குறைகளை சுட்டி காட்டுவதை நிறுத்திவிட்டு நமது நிறைகளை கண்டறிந்து இந்த நகரத்தின் முன்னேற்றத்திற்காக நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபடுவோம் என்ற நம்பிக்கையோடு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை 78வது சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நன்னாளில் இந்த சுதந்திரத்திற்காக விடுதலைக்காக பாடுபட்ட அனைத்து நல்லுயிர்களுக்கும் மனதார்ந்த நன்றியினையும் வணக்கத்தினையும். எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். சாகுல் சார் பேசினதுனால சொல்கிறேன்.
ஆணையாளர்களையும் அனைத்து நகரமன்ற உறுப்பினர்களுக்கும் நகராட்சி பணியாளர் அனைவருக்கும் நகராட்சி சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அனைவருக்கும் சிற்றுண்டி ஏற்பாடு பண்ணியிருக்கு. சிற்றுண்டி ஏற்பாடு பண்ணி சிற்றுண்டி சாப்பிட்டு செல்லுமாறு.